நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில நேரங்கள்ல நிறைய தடைகள் இருக்கும். நமக்கு தொடர்ந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துட்டே இருக்கும். நமக்கு வந்து ஒரு தெளிவில்லாத மனநிலை, மன அழுத்தம், இது போலெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து தலையை 3 முறை சுத்துங்க. பிறகு நெத்தியில 3 முறை சுத்துங்க. பிறகு இங்க தொண்டை சக்கரத்துல ஒவ்வொரு சக்கரா இருக்கிற ஏரியாலையும் 3 முறை சுத்திட்டு, அது போலவே நெஞ்சில 3 முறை, உங்களோட தொப்புள்ள 3 முறை, பிறகு உங்க உடம்பு முழுவதும் 3 முறை சுத்திட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு டேபிள் மேல வச்சு 4ஆ கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டு ஒரு பேப்பருக்குள்ள சுத்தி அதை கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு உங்க சக்கரால பிளாக்கேஜஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா இது கிளியர் ஆயிட்டு உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். அது போலவே இது கூட நீங்க வந்து இன்னொரு விஷயம் கூட பண்ணலாம். நம்ம துணிகளுக்கு ஊத்தி, அதை ஒயிட் வெள்ளை கலர் துணிகளுக்கு நம்ம நீலம் போடுவோம் இல்லைங்களா? அந்த நீளத்தை வந்து ஒரு கண்ணாடி டம்ளர்ல கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு அதுல ஒரு கொஞ்சம் ஒரு 4-5 டிராப்ஸ் நீலம் ஊத்தி அதை வந்து தலையை வந்து 4 முறை சுத்தணும். 4 முறை சுத்திட்டு அதையும் கால்படாத இடத்துல ஊத்திட்டீங்க அப்படின்னா ராகுவால வரக்கூடிய ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். ரொம்ப சிறப்பா வேலை பார்க்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.